நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பு கலந்த வணக்கம். முதலில் உயிர்த்த ஞாயிறு ஒரு முக்கியமான திருநாள் என்று திரு அவையில் எல்லோரும் சொல்லுவார்கள். மிக முக்கியமான திருநாள். இன்னும் சொல்ல வேண்டுமானால் சிலர் சொல்லுவார்கள், பலர் சொல்லுவார்கள், திருவையில் கிறிஸ்மஸை விட நத்தாரை விட உயிர்ப்பு விழா தான் முதன்மையான விழா என்று. நானும் அதை ஏற்றுக்கொள்கிறேன். அப்போ இந்த உறவுகள் என்ற தலைப்பில் நான் என்னோடய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டு வரும் இந்த வேளை, இந்த உயிர்ப்பு விழாவில் ஒரு செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இதில் ஒரு அதிசயம் உண்டு. சில வேளை சில விடயங்கள் உங்களுக்கு புரிவதில்லை. புரியாதவை எல்லாம் பொய்யானவை அல்ல, தெரியாதவை எல்லாம் இல்லாமல் இல்லை. என்ற அறிவுக்கு புரியலை, அவ்வளவுதான். என்ன புரியலை? இயேசுவை அடக்கம் செய்து விட்டார்கள். கல்வாரி மலையில் நின்ற சில பெண்களும் இயேசுவின் ஒரே ஒரு சீடன் தான் அங்கே நின்றார். 12 பேரை கூப்பிட்டாரு. 3 வாரம், 3 வருஷம் அவருக்கு ஏதோ உருவாக்கம், ஃபார்மேஷன் இப்போ அடிக்கடி கதைக்கிறாங்களே எங்களை திருவையில், அப்படி ஏதோ ஒரு உருவாக்கத்தை கொடுத்தாரு. கடைசியில் நின்றது ஒரே ஒருவன் தான், யோவான். அவர்களும் போயிட்டார்கள். எப்படி போனார்கள்? ஒரு ஏமாற்றத்தோடு தான் போனார்கள் எல்லாரும். என்ன நம்பினோமே, இவன் தான் மீட்பர், இவன் தான் இஸ்ராயலை மீட்டு தருவார், இவர் தான் புதிய அரசை கொண்டு வருவார், இந்த பிரபாகரன் தான் எல்லாத்தையும் கொண்டு வருவார் என்று சொல்லி நாங்கள் நம்பியிருந்தோமே, அதே மாதிரி தான் கிட்டத்தட்ட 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 போச்சு, எல்லாம் போச்சு. அது சும்மா போகல, படு கொலை செய்துட்டாங்க. இனி இல்லை என்று சித்திரவதை செய்து கொண்டாங்க. இவனைத்தான் நம்பினோம், எல்லாம் போச்சு, போயிட்டார். போனது மட்டுமில்லை, ஒரு பயம், ஒரு பயத்தில் இருந்தார்கள். என்ன பயம்? இவனை கொண்டுட்டாங்க, இனி எங்களை தேடி வருவாங்களோ? இப்போ போரில் பிரபாகரனையும் பல போராளிகளும் கொண்டதெல்லாம் எங்களுக்கு தெரிஞ்ச விஷயந்தானே. ஆனால் அதுக்கு பிறகு மக்களுக்கு பயம். என்ன பயம்? இனி வீடு வீடாக தேடி வந்து இவங்களோட தொடர்பு கொண்டவங்க யார் யார் என்று கண்டுபிடிச்சாங்க தானே, சித்திரவதை செய்தாங்க தானே, இன்னும் பிடிச்சு கொண்டு தானே இருக்கிறாங்க.
இப்போ இதிலிடம் புதுமை கிடையாது, இது சர்வ சாதாரணமாக நடக்கிறது தான். அந்த பயம் என்ன பயம்? இனி எங்களை தேடி வருவாங்களா, பிடிப்பாங்களா, சித்திரவதை செய்வாங்களா, நீங்களும் இவனோடு இருந்தீங்கள் தானே. பயம் ஒடுங்கி போயிருந்தார். என்ன செய்யணும்னு தெரியாது. ஆனால் இந்த ஆனாலில் தான் புதுமையெல்லாம் வருது. ஆனால் ஒரு பெண், அதுவும் அடிக்கடி ஒரு தொடர்புபடுத்தி சொல்கிறாரு, இதுதான் அந்த மேரி மேக்டலின், அதாவது அந்த விபச்சாரத்தில் பிடிபட்ட பெண்ணாகத்தான் இருக்க வேண்டும் என்று வரலாறு ரீதியாக விவிலிய ஆசிரியர் சொல்கிறார். அந்த பெண் துணிந்து காலம் வெள்ள எழும்பி 4 மணிக்கு நாங்கள் சவுக்காலைக்கு போவே பயப்படுறோம். 4 மணிக்கு சவுக்காலைக்கு பக்கத்தால் போவே பயப்படுறோம். ஏன் அங்கே தான் சித்தையெல்லாம் இருக்கிறாங்க. இந்த பெண் எழும்பி கல்லறைக்கு போகிறார். ஒருவரும் இல்லை, மயான அமைதி. என்ன துணிவு, எங்கிருந்து துணிவு வந்தது? அந்த ஆண்கள் எல்லாம், பெரிய பெரிய ஆண்கள் எல்லாம் பதுங்கி ஒதுங்கி இருக்கிறாங்க. இந்த பெண், அதுவும் விபச்சாரத்தில் ஈடுபட்டு பாவி என்று சொல்லப்பட்ட இந்த பெண் காலம் இந்த மயான அமைதியில் கல்லறைக்கு போகிறாள். ஏன் கல்லறைக்கு போகிறாள்? அபிஷேக தைலங்கள் பூசு, அது ஒரு பழக்கம். அந்த நேரமாக போகணும். பயமில்லையே, பயமில்லை. யோவான் தன்னுடைய திருமுகத்தில் எழுதுகிறார், அன்பிருக்கும் இடத்தில் பயமில்லை. நெடு நாட்களாக எனக்கு அது புரியல. உண்மையான அன்பிருக்கும் இடத்தில், ஆழமான அன்பிருக்கும் இடத்தில் பயமில்லை. அதாவது என்னோடு நான் இணைந்து விட்டால், கனெக்டட், என்னில் நான் பிளவு விடாமல் என்னோடு நான் இணைந்து விட்டால் பயமில்லை. இந்த பெண் தன்னோடு இணைந்து விட்டால் அங்கு அவளுடைய வாழ்க்கையில் பிளவில்லை. இயேசு அவளுக்கு சொன்ன ஒரு வார்த்தை, பல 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 பலருக்கு முன்னால் சொன்ன வார்த்தைகள். இவள் ஓடி வந்து, இயேசு வாழ்ந்த பொழுது இவள் ஓடி வந்து இயேசுனுடைய கால்களை தன்னுடைய கண்ணீரால் கழுவி தன்னுடைய தலைமயிரால் துடைத்து தைலம் பூசினாலே, அதை பார்த்து மற்றவர்கள் இவள் ஒரு பாவி இல்லைன்னு இவருக்கு தெரியாதான்னு கேட்டாங்க. இயேசு என்ன சொன்னார்? அருமையான வசனம், என்னை நன்றாக கவர்ந்து கொண்டு எனக்கு ஒரு சவாலாக இருக்கிற ஒரு வசனம்.
She loved much. என்னை மிகுந்த அன்பு செய்தாள், இனி இல்லை என்று அன்பு செய்தாள். அது என்ன அர்த்தம்? அவளுடைய ஒரு பிளவு இருக்கே இல்லை, அவளுடைய அகத்தில் ஒரு பிளவு இருக்கே இல்லை, ஒரு ஒற்றுமை இருந்தது. அந்த அன்பு தான் அந்த செயலுக்கு இருந்தது. அதே அன்பு தான் இங்கு பார்க்கிறோம். அப்படி போனவளுக்கு என்ன கிடைச்சது? ஒரு பெரிய கொடை கிடைச்சது. இயேசு உயிர்த்து விட்டார். அவள்தான் முதல் சீடர்கள் அத்தனை பேரும் இருக்க அவளுக்குத்தான் முதல் அந்த உணர்வு, அந்த இன்டுவிஷன், அந்த கொடை. இயேசு சாகவில்லை, உயிர்த்து விட்டார். அவளுக்கு என்ன செய்தென்று தெரியாது. அவள்தான் முதல் சீடை, சீடத்துவம் சீடை. ஏன்? சென்று சொல், நற்செய்தி எடுத்துச் சொல். யாருக்கு? சீடர்களுக்கு. 3 வருட உருவாக கொடுத்த சீடர்களுக்கு கிடையாது. இடையில வந்து ஒரு பெண்ணுக்கு கிடைத்த கொடை போய் சொல்லு. அப்போ இந்த உயிர்ப்பு செய்தி என்ன? இப்போ சிலர் வந்து இதில் கணக்கு விவாதங்கள் எல்லாம் எழுப்புவார்கள். இயேசு உண்மையில் உயிர்த்தாரா, உடலோடு உயிர்த்தாரா, இல்லை உடல் இல்லாமல் உயிர்த்தாரா? இதெல்லாம் பெரிய வாதங்கள் தான். அதை நாங்கள் விரிவுரையாளர்களிடம், ஆய்வாளர்களிடம், விஞ்ஞானிகளிடம் விட்டு விடுவோம். எனக்கு அது பிரச்சனை இல்லை. இதுகளை பற்றி சிக்கிக்கொள்ள எனக்கு ஆற்றலும் கிடையாது, அதில் எனக்கு ஒரு பயனும் கிடையாது. ஆனால் எனக்கு ஒன்று தேவை. என்ன தேவை? அதைத்தான் நான் கூட பகிர்ந்து கொள்ள போகிறேன். இந்த உயிர்ப்பு விழா சொல்லும் செய்தி என்ன? நான் உயிர்க்க வேண்டும், நான் உயிர்க்க வேண்டும், விழிப்புணர்வு கொள்ள வேண்டும், ஓர்மை உணர்வு கொள்ள வேண்டும். அதுதான் செய்தி, அதுதான் செய்தி. அதுக்கு நான் என்ன செய்ய வேண்டும்? உபநிடதங்களை சொல்லியிருக்கு, இயேசுவும் சொல்லியிருக்கிறார். பொய்யிலிருந்து உண்மைக்கு வா, பொய்யான வாழ்க்கையை வாழாமல் உண்மையான வாழ்க்கைக்கு வா, பொய்யான நானை பார்க்காமல் உண்மையான நானை தேடி வா. இதை இட்டு நான் ஒரு இயலாக, ஒரு அதிகாரமாக என்னுடைய நூலில், அண்மையில் பிரசுரித்த நூலில், மாறிய எனது பாதை மாற்றியவர் யாருன்னு ஒரு அதிகாரத்தை எழுதியிருக்கிறேன், தெளிவாக எழுதியிருக்கிறேன். தயவு செய்து படியுங்கள், சந்தர்ப்பங்கள் இருந்தால் படியுங்கள், மற்றவர்களும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதுதான் செய்தி, முக்கிய செய்தி.
பொய்யான எண்ணிலிருந்து உண்மையான எண்ணம் இருக்கும் வா, பொய்மையிலிருந்து மெய்மைக்கு வா, இருளிலிருந்து ஒளிக்கு வா. நாங்கள் இருளில் வாழ்கிறோம். என்றைக்கு நான் பிளவுபட்டிருக்கிறேனோ அகத்தே, என்றைக்கு பொய்யில் வாழுகின்றேனோ அது இருள். ஆனால் இருளில் வாழ்த்த மக்கள் விரும்புகிறார்கள். ஏன்? எனக்கு புரியல. கொஞ்சம் கொஞ்சமாக தெளிவடைகிறேன். ஆனால் ஏன் மக்கள் இப்படி இருளில் வாழ விரும்புகிறார்கள்னு எனக்கு தெரியாது. ஆனால் இயேசுவை இருளிலிருந்து ஒளிக்கு வா. அந்த ஒளிக்கு வருவதுதான் உயிர்ப்பு விழா. சாவிலிருந்து சாகாமைக்கு வா. அப்படின்னா என்ன? நான் நித்தமும் ஆட கடவுள் பொருத்தமான இடத்துல போச்சு. பொய்மையிலிருந்து உண்மைக்கு வாருங்கள். நான் பொய்யான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், ஃபால்ஸ் செல்ஃப். உண்மையான என்னை தேடி வாருங்கள். அதுதான் உயிர்ப்பு விழா. இருளில் இருக்கும் மக்கள் ஒளிக்கு வாருங்கள். அப்படியே நாங்கள் இருளில் வாழுகின்றோமா? நிச்சயமாக இருளில் வாழுகின்றோம். பொய்களை பேசி, களவெடுத்து, இனவாதங்களை வளர்த்து, சமயவாதங்களை வளர்த்து, துவஷங்களை வளர்த்து, மற்றவர்களை வீழ்த்த வேண்டும் என்று அவருடைய பேர்களை கெடுத்து இருளில் வாழுகின்றோம். நிச்சயமாக இருளில் வாழுகின்றோம். அகத்தே பிளவுபட்டு வாழும் அனைத்து பேரும் இருளில் தான் வாழுகிறார்கள். உலகத்தை பாருங்கள், எவ்வளவு பொய். தலைவர்கள், அரசியல் தலைவர்கள், மத தலைவர்கள் எல்லாம் பொய் பேசுகிறார்கள், துவஷத்தை வளர்க்கிறார்கள். மதம் இருக்கா? சமயம் இருக்கா? பொய்யில் வாழுகிறோம். ஒளிக்கு வாருங்கள், உண்மைக்கு வாருங்கள், சாவிலிருந்து சாகாமைக்கு வாருங்கள். அப்படியே நாங்கள் செத்து கொண்டு இருக்கிறோமா? நிச்சயமாக செத்து கொண்டு இருக்கிறோம். அணுவணுவாக செத்து கொண்டு இருக்கிறோம். ஒரு மகிழ்ச்சி இல்லாத வாழ்க்கை. கோயிலுக்கு போனாலும் மகிழ்ச்சி இல்லை, வீட்டில் இருந்தாலும் மகிழ்ச்சி இல்லை, செவத்தில் கூட மகிழ்ச்சி இல்லை. எத்தனை பேர் ஒரு கணக்கெடுப்பு எடுத்து பாருங்கள், எத்தனை பேர் மகிழ்ச்சியாக வாழ, இன்பமாக வாழ்வது வேறு, மகிழ்ச்சியாக வாழ்வது வேறு. கள்ள குடித்தா கொஞ்ச நேரம் இன்பமாக இருக்கும், அது மகிழ்ச்சி அல்ல. புறத்திலிருந்து வர எதுவும் மகிழ்ச்சி அல்ல, அகத்திலிருந்து வருவதுதான் மகிழ்ச்சி. நல்ல அருமையான தமிழ்ச்சொல் மகிழ்ச்சி. அந்த இச்சன்னா மகிழ், மகிழ் இல்லைன்னா அதான் உயிர்ப்பு விழா. அந்த உயிர்ப்பு விழா தரும் செய்தி இதுதான், அதுதான் முக்கியம்.
ஆனால் நாங்கள் என்ன செய்கிறோம்? நாங்கள் பொய்யில் கட்டிய கல்லறைகளில் நாங்களே சிறைப்பட்டு விட்டோம். பொய்யில் நாங்கள் கட்டிய கல்லறைகளில் நாங்களே சிறைப்பட்டு விட்டோம். பௌத்தம் பேசுகிறார்கள். ஆனால் பௌத்தம் பேசுபவன் புத்தர் சொன்னதை வாழுகின்றானா, இல்லை மத வெறி பிடித்து புத்தர் சிலையை நாட்டுகிறானா? அதான் பொய். அதான் நான் கட்டிய கல்லறை நானே சிறைப்பட்ட நிலை. இருள் இருந்து கொண்டு எப்படி ஒளிக்கு கூப்பிடுறது? ஒளிக்கு வந்தவன் தானே ஒளிக்கு கூப்பிடலாம், அழைக்கலாம். இருள் இருந்து கொண்டு ஒளிக்கு போ என்று சொல்லலாமா? போக முடியாது. ஆனால் இன்றைக்கு மத தலைவர்களும் சரி, அரசியல் தலைவர்களும் சரி, சமூக தலைவர்களும் சரி, ஆசிரியர் பெருமக்களும் சரி, எல்லாரும் என்ன செய்கிறார்? தாங்கள் இருளில் இருந்து கொண்டு எங்களை ஒளிக்கு போக சொல்கிறார்கள். ஆனால் உனக்கு ஒளி என்றா என்னென்று தெரியாது, பிறகு நீ என்று ஒளிக்கு போக சொல்கிறார். எங்களோட சொற்களுக்கும் செயலுக்கும் சம்பந்தமே இல்லை. அதுதான் இரட்டவாதம். இந்த இரட்டவாதத்தை பற்றி நான் எழுதியிருக்கிறேன். அவை உயிர்ப்பு தரும் செய்தி ஒரு முக்கியமான செய்தி. ஒளிக்கு வா, சாவிலிருந்து சாகாமைக்கு வா, ஓர்மை உணர்வு நோக்கி வா. என்றைக்கு நீ முழுமையாக வெளிப்படைகின்றாயோ, யோகிகள், ஞானிகள் அப்படி வாழ்வு பெற்றிருக்கிறார்கள். நாம் அறிந்தவர்களும் சரி, அறியாதவங்களுக்கு முன் சென்றவர்களும் சரி, அப்படி பெற்றிருக்கிறார்கள். தங்களுடைய அனுபவங்களை எழுதி வைத்து போயிருக்கிறார்கள். ஆனால் அவங்களுடைய அனுபவம் என்னுடைய அனுபவம் மாற முடியாது. நான் அவர்கள் காட்டிய பாதையில் நான் நடக்கக்கூடாது. ஆனால் அவர்கள் தேடியதை நான் தேட வேண்டும். அவர்கள் காட்டிய பாதையில் நான் நடக்கக்கூடாது. அது அவர்களுடைய பாதை. என்னுடைய பாதையை நான் கண்டு அவர்கள் தேடியதை என்னுடைய பாதையில் தேடுவதுதான் முறையான உயிர்ப்பை நோக்கிய வாழ்க்கை, முழுமையை நோக்கிய வாழ்க்கை. முழுமை என்னில் இருக்கிறது, முழுமை வெளியாலே இல்லை. There is wholeness in me. அந்த முழுமையை நோக்கி வாழ். அந்த முழுமையை நோக்கி வாழும் பொழுது நீ முழுமையாக இருப்பாய். எப்படி கடவுள் முழுமையானவரோ, கடவுளுக்கு நாங்கள் ஒரு சாயலை கொடுத்து அவரை ஆணோ பெண்ணாக்கி என்னென்னவோலாம் செய்து வச்சிருக்கிறோம். அது கடவுள் அல்ல, அது நாங்கள் படைத்த கடவுள். கடவுள் முழுமையானவர். இந்த பிரபஞ்சம் முழுமையானது. அந்த முழுமைக்கு எனக்கு அழைப்பு. இது மத்தேயு 5வது அதிகாரத்தில் 48வது வசனத்தில் இப்படி நேரடியாக சொல்லாவிட்டாலும் மறைமுகமாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த வசனம் என்ன? தந்தை முழுமையாக இருப்பது போல் நீயும் முழுமையாக இரு.
ஓர்மை உணர்வு, யூனிட்டி கான்சியஸ்னஸ், பாகுபாடு இல்லை, ஆகவில்லை, அதுதான் உயிர்ப்பு விழா. அந்த உயிர்ப்பு விழாவுக்கு நாங்கள் எல்லாருமே அழைக்கப்பட்டிருக்கிறோம். கிறிஸ்தவர்கள் மட்டுமல்ல, அனைத்து மக்களும் அந்த ஓர்மை உணர்வுக்கு அழைக்கப்பட்டிருக்கிறோம். யூனிட்டி கான்சியஸ்னஸ், அதுதான் உயிர்ப்பு விழாவுடைய அருமையான பொருள் பொதிந்த செய்தி. வாழுங்கள், வாழ முயற்சி செய்யுங்கள். நானும் முயற்சி செய்வேன். எங்கேயோ ஒரு நாள் அந்த பாதையில் சந்திப்போம். மீண்டும் மறு உரையில் உங்களை சந்திக்கும் மட்டும் வணக்கம் கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம்.
Holy Maryயில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.